ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு recipe அண்ட் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான recipe கூட. ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இன்றைக்கி பண்ண போகிற recipe பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி பொங்கல். ராகி பொங்கல் வந்துட்டு நிறையா பேத்துக்கு வந்து பர்ஃபெக்டாக வராது, சில மிஸ்டேக்ஸ் வரும். ஆனால் அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக சுவையாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் டிஃபனுக்கு தான் வந்துட்டு இந்த ராகி பொங்கலை வந்துட்டு நான் பண்ண போகிறேன். அதனால் முன்னாடி நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ராகியை வந்து நல்லா தண்ணியில் வந்துட்டு ஒரு 3-4 தடவை கழுவிட்டு ஊற வச்சிடணும் ஒரு நைட்டு ஃபுல்லாக. இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் நைட்டு செய்கிற மாதிரி இருந்தால் காலையிலே வந்துட்டு ஊற வச்சிடணும். அந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னா நைட்டே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு அப்போ நமக்கு ராகி நல்லா ஊறிடும். ஏன்னா ராகி வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும், எவ்வளோ வெந்தாலும் அது ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு ராகி எடுத்திருந்தேன். இப்போ அதை வந்துட்டு நம்ம குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸையும் பருப்பையும் ஒன்றா நம்ம வேக வைப்போம். ஆனால் ராகி பொங்கலுக்கு ராகியை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். நல்லா குழஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம பருப்பை ஆட் பண்ணி வேக வைக்கணும். ஸோ இப்போ ஒரு 3 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த ராகியை ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்குமே வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுறலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது நல்லா பிரிஞ்சு வெந்து நல்லா குழஞ்சி வரும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் தாளிக்கும் போது எல்லாமே வந்துட்டு கீ தான் ஆட் பண்ணுவோம். ஸோ வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் அது வந்து நமக்கு ஆறுனாலும் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இப்போ ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்குமே தாராளமாக விடலாம். ஏன்னா நல்லா ராகி வந்து வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 விசில் பக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ராகி வந்து நல்லா வெந்திருக்கும். இதுவே நீங்கள் ஒரு 2-3 விசில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து வேகவே வேகாது. ஸோ வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு ஒரு 8 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு ராகி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போது எந்த டம்ளரில் நம்ம ராகி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ராகி பொங்கலை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணாமல் நார்மலாக நம்ம அரிசி பொங்கல் எப்படி வைப்போம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகியும் பருப்பையும் ஒன்றா போட்டு வேக வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா களி மாதிரி ஆயிரும். ஸோ வந்து அது ஒரு சரியான டேஸ்ட் நமக்கு வந்து கொடுக்காது. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வேக வச்சு தாளித்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இதோட சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்திட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுறணும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்துருச்சு. பாருங்கள், ராகியும் அந்த பருப்பும் நமக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு தடவை கிளறிட்டு நம்ம இதை சேம் நம்ம பொங்கலுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளிச்சுக்கலாம். இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகியும் பருப்பையும் ஒன்றா போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிருக்காது. ஸோ வந்து நான் பண்ண மெத்தடில் அதே மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவையாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாக நமக்கு வெந்து வரும். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இல்லைங்க நான் இதை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு சேம் இதே மாதிரி நீங்கள் தாளித்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நெய் ஊற்றி தாராளமாகவே நெய் ஊற்றிட்டு நீங்கள் தாளித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் தான். ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சும்மா டேஸ்ட்டுக்காக சாப்பிட்ணுன்னா நெய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக முந்திரி சேர்த்தி நல்லா தாளிச்சிட்டு அதை அப்படியே எடுத்து பொங்கலில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான ஒரு ஹெல்த்தியான ராகி பொங்கல் ரெடி. அப்படியே இந்த பொங்கலை சின்ன வெங்காயம் போட்டு வச்ச சாம்பாரோட தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த recipe ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.